அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்பொழுது வக்ஃபு திருத்த சட்ட மசோதாவை கண்டித்து பல்வேறு சகோதரர்கள் கருத்துக்களை பதிவு செய்து வருகிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். அதன் அடிப்படையில் அரசும் கருத்து கேட்கிறது. பொதுமக்களிடம், இயக்கங்களிடம், அமைப்புகளிடம், கட்சிகளிடம் கருத்துக்கள் கேட்கின்றது. அப்ப அந்த கருத்துக்களை பதிவு செய்ய வேண்டிய இஸ்லாமியர்கள், ஏன் பதிவு செய்ய வேண்டிய இஸ்லாமியர்கள் என்றால் அதனுடைய இழப்பு இஸ்லாமியர்களுக்கு தான். வக்ஃபு திருத்த சட்ட மசோதா கொண்டு வந்தால் அதனுடைய இழப்பு என்பது இஸ்லாமியர்களுக்கு. சொத்து மட்டும் இழப்பல்ல. நிறைய பேர் என்ன நினைக்கிறோம், சொத்து இழந்துருவோம். சொத்து மட்டும் இழப்பு கிடையாது, இஸ்லாமியர்களுடைய வரலாறு அழிக்கப்படுகிறது. வக்ஃபு சொத்துக்கள் என்றாலே இஸ்லாமியர்களுடைய வரலாற்று சின்னங்கள். அது சும்மா சாதாரணமாக நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம், வக்ஃபு சொத்துன்னு உடனே ஏதோ இடங்கள், நிலங்கள், கட்டடங்கள் அப்படின்னு நினைக்கிறோம். இல்லை சகோதரர்களே, அதுதான் நமது வரலாறு. இஸ்லாமியர்களுடைய வாழ்ந்த வரலாறு அவைகள் எல்லாம் அவர்கள் தானம் செய்த வரலாறு. ஆயிரக்கணக்கான நூற்றுக்கணக்கான ஏக்கர்களை தானம் செய்கிறார்கள் என்றால் இந்த நாட்டிலே அவர்கள் எப்படி வாழ்ந்திருப்பார்கள், அவருடைய வாழ்க்கை வரலாறு என்ன? அப்ப அந்த வரலாற்றை அழிப்பதற்காகத்தான் ஒன்றிய அரசு இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறது. வரலாற்றை காக்க வேண்டிய, பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு இஸ்லாமியர்களுக்கு இருக்கிறது. அப்ப நாம என்ன செய்யணும்னா, நமது வரலாற்றை காக்க நாம் முழு முயற்சி எடுக்க வேண்டும். அதன் அடிப்படையில் கருத்துக்களை தொடர்ந்து இஸ்லாமிய பொதுமக்கள் பதிவு செய்து வருகிறீர்கள். ஜனநாயகத்தை விரும்புகிற அனைத்து மக்களும் பதிவு செய்து வருகிறார்கள். ஆனால் ஆர்வம் ஊட்டும் வண்ணமாக பல சகோதரர்கள் அதை ஸ்கேனர் மூலம் கையில் எடுத்துக்கொண்டு பள்ளிவாசல் முன்பாக, பஜார்கள் முன்பாக பல்வேறு சகோதரர்களை ஸ்கேன் செய்ய சொல்கிறார்கள். அதே மாதிரி அன்பான சகோதரர்களே, பள்ளிவாசலில் இருக்கக்கூடிய இமாம்கள் தயவு செய்து முன்வாருங்கள். இமாம்கள் தான் முன்னால வரணும் இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம். ஒவ்வொரு பள்ளிவாசல் உள்ள இமாம் ஐந்து வக்துலையும் அந்த துவா முடிஞ்ச பிறகு நீங்க என்ன செய்யுங்க அப்படின்னு சொன்னா, இந்த ஸ்கேனரை வெளியில வைங்க. இமாம்கள் இதுல முழு முயற்சி எடுங்க. ஸ்கேனரை வச்சு ஒவ்வொரு பள்ளிவாசல்களிலும் அந்த தொழுகை முடிந்தவுடன் நீங்க சொல்ல வேண்டியது, வெளியிலே இப்படி ஸ்கேனர் ஸ்கேன் பண்ணுவதற்காக இப்படி வைக்கப்பட்டிருக்கிறது, ஒவ்வொரு நபர்களும் செல் கொண்டு அதை ஸ்கேன் பண்ணி நீங்க வாக்களிங்க, உங்களுடைய எதிர்ப்பை காட்டுங்கள் என்று ஒவ்வொரு பள்ளிவாசலிலும் சொன்னா போதும். வேற ஒண்ணும் செய்ய வேண்டியது இல்லைங்க. ஒவ்வொரு வக்திலையும் சொல்லுங்க. செல்லு கொண்டு வருவாங்க, புதிய ஆள் வருவாங்க, வெளியூர்ல இருந்து வருவாங்க. ஒவ்வொரு வக்திலையும் தயவு செய்து இமாம்களே உங்களிடம் கெஞ்சி கேட்டுக்கொள்கிறேன், நீங்க இதை செய்யணும். ஏன்னா அவங்க செய்யல இவங்க செய்யலைன்னா செய்ய வேண்டிய இடமே பள்ளிவாசல். அதே மாதிரி ஜும்மாக்களில் வெளியில நிப்பாட்டி என்ன செய்யுங்க, ஸ்கேனரை இதுல பண்ணி வெளியில நிப்பாட்டி பிள்ளைங்களை வச்சு என்ன செய்யுங்க, தெரிஞ்சவங்க இப்படி பண்ணுங்கன்னு சொல்லி கொடுங்க தயவு செய்து. இதெல்லாம் செய்ய வேண்டிய நேரம். இமாம்கள் கையில எடுக்க வேண்டும் இந்த பொறுப்பை. இப்ப இமாம்களை நம்ம பார்க்கவே முடியல. ஜமாத் உலமா சபை போய் நாலு இடத்துல போய் கடிதம் கொடுத்தாங்க, அந்த கடிதத்தோட சரியா போச்சு. எந்த பள்ளியிலையும் ஜமாத் உலமா சபை செய்வதாக தெரியவில்லை.
ஆகவே இந்த வேலையை பார்க்க வேண்டியது ஜமாத்துல் உலமா சபை, ஒவ்வொரு பள்ளிவாசலில் உள்ள இமாம்களும் செய்யணும். இப்பவே நீங்க ஆரம்பிக்க, இந்த வக்திலே ஆரம்பிங்க. ஸ்கேனர் எடுத்து என்ன செய்யுங்க, ஒவ்வொரு பள்ளிவாசல்லையும் ஒட்டுங்க. ஒவ்வொரு பள்ளிவாசல் மின் முன்பு ஒட்டி தொழுகை முடிந்தவுடன் இமாம் மைக்கில் சொல்லுங்க, அன்பான சகோதரர்களே, தொழுகைக்கு வந்திருக்கவர்களை இதை ஸ்கேனர் பண்ணி உங்களுடைய எதிர்ப்பை நீங்கள் தெரிவிங்கள் என்று இமாம்கள் சொல்ல வேண்டும் என அன்போடு இஸ்லாமிய ஜனநாயக கூட்டணி கேட்டுக்கொள்கிறது. ஆகவே அன்பான சகோதரர்களை, நல்ல எளிய முறையில ஸ்கேன் பண்ணுவதற்காக அழகான முறையிலே நமக்கு தந்திருக்கிறார்கள். அதனுடைய விவரமும் இந்த வீடியோவில் இருக்கிறது. தயவு செய்து பார்த்து பயனடைந்து கொள்ளுங்கள். இதை மறந்து விடாதீர்கள் என்பதை இஸ்லாமிய ஜனநாயக கூட்டணி மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொள்கிறது. அனைத்திற்கும் அல்லாஹ் போதுமானவன். உங்கள் நண்பன் சுலைமான் சேட், இஸ்லாமிய ஜனநாயக கூட்டணியுடைய பொதுச் செயலாளர்.